வரும் 25, 26-ஆம் தேதிகளில் அதிமுகவில் மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. 25, 26 ஆகிய தேதிகளில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த ஆலோசனை கூட்டம் குறித்த விரிவான விவரங்கள்.
சரவணன் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது வருகின்ற 25 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுகவில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் கடந்த சில நாட்களாகவே இந்த பூத் கமிட்டி அமைப்பது என்பது குறித்து மிகவும் கராராக எடப்பாடி பழனிசாமி பல்வேறு உத்தரவுகளை அதிமுகவினருக்கு பிறப்பித்திருந்தார். அதாவது வருகின்ற 20ஆம் தேதிக்குள்ளாக பூத் கமிட்டிகள் நியமிக்கப்பட்டு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுடைய அந்த லிஸ்ட் என்பது உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் உடைய அந்த லிஸ்ட் என்பது நாளைய தினத்தில் அனைவரும் சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை தொடர்ந்து அது தொடர்பாக வருகின்ற 25, 26 ஆகிய 2 தேதிகளில் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக பல்வேறு வியூகங்களை அமைத்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாவட்ட கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம், 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க உள்ளோம் என்பதெல்லாம் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்,
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.